faira update செய்திகள். புதிய வழிகாட்டி மதிப்பு இடைத்தேர்தலை ஒட்டி விழுப்புரத்துக்கு விலக்கு. செய்தியை விரிவாக காண்போம். பதிவுத்துறை வெளியிட்ட அறிவிப்பு. தமிழகத்தில் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயித்தல், வெளியிடுதல், திருத்தம் மேற்கொள்ளுதல் பணிகளுக்கான விதிகள் இரண்டாயிரத்தி பத்தில் வகுக்கப்பட்டன. இதன்படி ஆண்டுதோறும் வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்க வேண்டும். இந்த புதிய விதிகளின் அடிப்படையில் வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்கும் பணிகளை மேற்கொள்ள ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சீரமைக்கப்பட்ட புதிய வழிகாட்டி மதிப்புகளை நேற்று முதல் அமல்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதில் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடப்பதால் விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் தவிர்த்து அனைத்து மாவட்டங்களுக்கான புதிய மதிப்புகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.